திருப்புகழ் ஐநூத்தி இருபத்தி நாலு. கறுத்த தலை வெளிறு மிகுந்து மதர்த்த இணை விழிகள் குழிந்து கதுப்பில் உறு தசைகள் வறண்டு செவி தோலாய் கழுத்தடியும் அடைய வளைந்து கனத்த நெடு முதுகு குனிந்து கதுப்புறு பல் அடைய விழுந்து உதடு நீர் சோர் உறக்கம் வரும் அளவில் எலும்பு குலுக்கிவிடும் இருமல் தொடங்கி உரத்த கன குரலும் நெறிந்து தடிகாலாய் உரத்த நடை தளரும் உடம்பு பழுத்திடுமுன் மிகவும் விரும்பி உனக்கு அடிமைப்படும் அவர் தொண்டு புரிவேனோ. சிறுத்த செலு அதனுள் இருந்து பெருத்த திரை உததி கறந்து செறித்த மறை கொணர நிவந்த ஜெயமால் ஏ செறித்த வளை கடலில் வரம்பு புதுக்கி இளையவனொடறிந்து செயிர்த்த அனுமனையும் முகந்து படையோடி மரப்புரிசை வளையும் இலங்கை அரக்கன் ஒரு பது முடி சிந்த வளைத்த சிலை விஜயமுகுந்தன் மருகோனே. மலர்கமல வடிவுள செங்கை அயில் குமர குகை வழி வந்த மலை சிகர வடமலை நின்ற பெருமாளே. தடி காலாய் உரத்த நடை தளரும் உடம்பு பழுத்திடுமுன் மிகவும் விரும்பி உனக்கு அடிமைப்படும் அவர் தொண்டு புரிவேனோ. குகை வழி வந்த மலை சிகர வடமலை நின்ற பெருமாளே. திருப்பதி என்று இக்காலத்தில் அழைக்கப்படும் திருமாலின் புகழ்பெற்ற தலமாய் விளங்குகின்ற வடமலை அருணகிரியார் காலத்தில் இங்கு திருமாலின் கோயிலுடன் முருகப்பெருமானுக்கும் கோயில் இருந்திருக்க வேண்டும் என்பதை சில பாடல்களின் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். சிறிய மீன் சிறையிலிருந்து மீன் வடிவம் கொண்டு சோமுகன் என்ற அரக்கன் பெரிய அலைகளை வீசுகின்ற கடலுக்குள் ஒளிந்து மறைத்து வைத்திருந்த வேதங்களை மீட்டு வர தோன்றி வெற்றி கண்டவர் திருமால். அவர் அம்பினை எய்து அந்த வளைவான கடலில் அணையை கட்டினார். இளையவனான இலக்குவனோடும் இராவணனின் நிலைமையை அறிந்தார். சிறந்த இலங்கை தீவில் தீயை இட்ட அனுமாருடன் மகிழ்ந்து படையை செலுத்தி வெற்றியுடைய மதில்கள் சூழப் பெற்ற இலங்கையின் அரக்கனான இராவணனின் பத்து தலைகளும் துண்டாகி விழுமாறு வளைத்த வில் ஏந்தினார். அத்தகைய வெற்றியுடைய முகுந்தனான திருமாலின் மருமகனே, மரப்புரிசை வளையும் இலங்கை அரக்கன் ஒரு பது முடி சிந்த வளைத்த சிலை விஜயமுகுந்தன் மருகோன். பூத்த தாமரையின் வடிவம் கொண்ட சிவந்த கையில் வேலை ஏந்திய குமரனே, மலர் கமல வடிவுள செங்கை அயில் குமர, குகை வழியே வெளிவந்து நின்ற மலையான சிகரங்களை உடைய வடவேங்கட மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே, கருத்த மயிருடன் விளங்கிய தலை வெண்மை நிறத்தை மிகுதியாய் பெற்றிடும். செழிப்பாக இருந்த இரண்டு கண்களும் குழியாய் ஒடுங்கப் பெறும். கன்னத்தில் பொருந்தியிருந்த தசைகளெல்லாம் வற்றும். செவிகள் வெற்று தோலாய் மெலிந்திடும். கழுத்தினது அடிப்பகுதி முழுவதும் வளைந்து கனமாய் விளங்கிய பெரிய முதுகு குனிந்து குறுகிடும். தாடையிலிருந்த பல் எல்லாம் விழுந்திடும், உதிர்ந்து உதடுகளிலிருந்து ஜொள்ளு நீர் வழிந்திடும். உறக்கம் உண்டாகும் சமயத்தில் எலும்புகளை அப்படியே குலுக்கி தள்ளுகின்ற இருமல் உண்டாகும். அழுத்தமான உரத்த குரல் நெறிப்பட்டு அடங்கிவிடும். கோலே காலை போன்று உதவும். பலமான நடை தளர்ந்து போகும். முதுமை அடையும் இந்த உடம்பு அங்ஙனம் அடைவதற்கு முன் மிகவும் பக்தி கொண்டு உனக்கு அடிமை பூண்டு அடியவர்களுக்கு தொண்டு செய்வேனோ? உனக்கு தொண்டு செய்யும் பாக்கியம், உனது அடியவர்களுக்கு தொண்டு செய்யும் பெருமை பெறுவேனோ? குகை வழி வந்த மலை சிகர வடமலை என்று குருநாதர் கூறியிருக்கிறார். முருகன் பார்வதியுடன் மாறுபட்டு கந் கந்தகிரியை விடுத்து பாதளத்துக்கு சென்று பின் அங்கிருந்து ஒரு குகை வழியாய் வந்து வேங்கடமலையில் தங்கினான் என்று அருணகிரிநாதர் வாய்மொழி அறிகிறோம்.